Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரங்கள். உங்களுடைய வாழ்க்கை துணையை கர்த்தருக்கு சித்தமானபடி தேர்ந்தெடுப்பது எப்படி? இதுதான் இப்போ இருக்கிற சவாலாக இருக்கிறது. எனக்கு தெரிந்த இரண்டு நபர் பாதிக்கப்பட்ட ஒரு காரியத்தை தான் உங்கள் மத்தியில் நான் சொல்ல போகிறேன். பாருங்க, நம்ம என்ன நினைக்கிறோம்னா, நமக்கு பிடிச்சா போதும், மாப்பிள்ளைக்கு பிடிச்சா போதும், இரு குடும்பத்தாருக்கும் பிடித்தா போதும், சொந்த பந்தங்கள் ஏற்றுக்கொண்டா போதும் என்று சொல்லி நம்மளுடைய சுய மாம்சீக பிரகாரமாகவே நம்மளோட வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும். இது ஆயிரம் காலத்து பயிர் என்று உலக மக்கள் சொல்லுவார்கள். இது வாழ்வோ சாவோ இருவரும் ஒன்று கூடி கடைசி வரைக்கும் இருவருக்கும் உயிர் இருக்கிற வரைக்கும் சேர்ந்து வாழக்கூடியதான ஒரு வாழ்க்கை. இதுல பாருங்க, நம்ம தேவ சித்தத்தை ஒருபோதும் எதிர்பார்ப்பதில்லை. எல்லாரும் அப்படி கிடையாது. ஒரு சில தேவ சித்தத்துக்காக காத்திருந்து ஜெபிக்கிறவர்கள் உண்டு. ஆனா ஒரு சிலர் என்ன பண்றாங்க, பொண்ணு மாப்பிள்ளைக்கு பிடிச்சிருக்கு, பேரண்ட்ஸ் ஏத்துக்கிட்டாங்க, சொந்த பந்தங்கள் ஏத்துக்கிட்டாங்க, எல்லாம் ஓகே, இனிமே என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி திருமண வாழ்க்கையை ஆரம்பிச்சிடுறாங்க. பாருங்க, எனக்கு தெரிந்த ஒரு சகோதரி இருக்காங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு ஒரு சகோதரனை விரும்பினாங்க, அது வீட்டுக்கு தெரியப்படுத்தினாங்க. அவங்க ப பேரண்ட்ஸும் கூட ஏற்றுக்கிட்டாங்க. இன்னும் ஒன்று, அந்த சகோதரன் இந்துவா இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. போய் சரி நீ அந்த பையன் கிறிஸ்டினா மாறினா ஒருவேளை நாங்கள் கல்யாணம் பண்ணி வைக்கிறோம்னு சொன்னாங்க. அந்த பையன் எல்லாத்துக்கும் சம்மதிச்சு ஞானஸ்தானம் அவசர அவசரமாக ஞானஸ்தானம் எடுத்து சரி என்று சொல்லி திருமணமும் செய்து வைத்து எல்லா சொந்த பந்தங்கள் எல்லாம் கூடி பெரிதா செஞ்சு வச்சாங்க. பெரிய அளவுல செஞ்சாங்க திருமணத்தை. ஆனா ஒரு ஐந்தாறு வருடங்கள் தான் வாழ்ந்து இருப்பாங்க. தேவ சித்தத்துக்கு அவங்க இடம் கொடுக்கவே இல்லை. என்ன ஆச்சுன்னா, ஐந்தாறு வ அந்த ஒரு ஒரு வருடம்தான் அந்த சகோதரன் வந்து தேவ சபைக்கு வந்தார். அதுக்கப்புறம் சபைக்கு சுத்தமாக வருவது கிடையாது. திருமணத்துக்காக தான் நான் வந்து ஞானஸ்தானம் எடுத்தேன், இப்ப எனக்கு வர விருப்பம் இல்லைன்னு சொல்லி குடிக்க ஆரம்பித்தாரு. சில பழக்க வழக்கங்கள் அவருக்குள்ள தேவனுக்கு பிரியமில்லாததெல்லாம் வர ஆரம்பித்தது. இத்தனைக்கும் அவர் வந்து திருமணத்துக்காக ஞானஸ்தானம் எடுத்த ஒரு சகோதரன். ஆனா இப்படி ஒரு சில விஷயங்கள் அவருக்குள்ள வந்ததுனால என்ன ஆச்சுன்னா, ஒரு குறிப்பிட்ட வருடங்களுக்குள்ள இரண்டு கிட்னியும் ஃபெயிலியர் ஆகிவிட்டது. இன்றைக்கு அவங்க மருத்துவமனையில அட்மிட் பண்ணி டயாலிசிஸ்ன்ற பேர்ல போய் கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். அவங்க நல்ல குடும்பம், நல்ல வசதியான குடும்பம். ஆனா இன்றைக்கு கடன் பிரச்சனை, சம்பாதிக்கிறது பத்தல, ஒரு விதத்துல கணவர் இப்படி இருக்கிறாரு. இந்த பொண்ணோட வாழ்க்கை ஒரு சமாதானம் இல்லாம எனி டைம் அழுதுகிட்டு, எனி டைம் பண தேவைகளோடு, தெரிந்தவங்க கிட்டலாம் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணுங்கன்னு கேட்கிற அளவுக்கு சகோதரனுடைய நிலைமை மிகவும் பரிதாபகமாக மாறிவிட்டது. குடும்பத்தார் எவ்வளவோ சொல்லிவிட்டார்கள், பேசாம வந்து ஆஹ் நீ இது பண்ணு அது பண்ணு ஒரு சில ஆலோசனைகள், அதை சொல்ல முடியாது, ஒரு சில ஆலோசனைகள் சொன்னாங்க. ஆனாலும் இல்லை பரவாயில்ல, நான் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் கூட தான் இருந்தாகணும்னு சொல்லி அவங்க இருந்துட்டு இது இப்போவும் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இது தேவ சித்தத்தின்படி செய்திருந்தாங்கன்னா ஒரு நல்லது நடந்திருக்கலாம் இல்லையா? இப்போ அவங்க இப்போவோ அப்போவோ என்று உயிருக்கு போராடி கொண்டு இருக்கிறார்கள். அதே போலதான் இன்னொரு சகோதரி, அவங்க எனக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு சகோதரி. ஆஹ் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்க நாங்க வேலை செய்யற ஓனர் வந்து அவங்களுக்கு திருமண வரன் பார்த்தாங்க. பார்த்து எல்லாம் இது பண்ணிட்டு அந்த அக்கா கிட்ட போய் சொன்னாங்க, இந்த மாதிரி உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்துருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொன்னாங்க, இல்லை இல்லை, நான் எங்க ஊர்ல சொந்த ஊர்லயே ஒரு சகோதரனை நான் விரும்புறேன், ஒரு நபரை நான் விரும்புறேன், அவரை தான் நான் திருமணம் செய்து கொள்ள நான் ஆசைப்படுறேன், கட்டி வச்சா அவருக்கு கட்டி வைங்க, இல்லை நான் எனக்கு எந்த திருமணமும் வேண்டான்னு சொல்லி ஒரு ரூமுக்குள்ள போய் கதவை பூட்டி கொண்டு மூன்று நாள் வரைக்கும் சாப்பிடாமல் யாரிடத்திலும் பேசாமல் வெளியவும் வராமல் உள்ளேயே இருந்து விட்டார்கள். இவ்வளவு அடம் பிடிக்கிறார்களே என்று சொல்லி அந்த ஓனரும் என்ன பண்ணாரு, அவங்க பிடிச்ச மாப்பிள்ளைக்கு ஊரறிய கல்யாணம் செய்து வைத்தாரு. ஒரு ரெண்டு வருடம் அவங்க வாழ்ந்தாங்க. ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த பெண் குழந்தைய நல்லா ஒரு முதல் பிறந்த நாள் கொண்டாடினாங்க. முடிந்த அந்த ரெண்டாவது வருடத்துல திடீரென்று அந்த சகோதரனுடைய நிலைமை மனநலம் பாதிக்கப்பட்டு இது வரைக்குமே கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐந்து வருடங்கள் கிட்ட ஆகிறது, இன்னமுமே அவர் மனநலம் பாதிக்கப்பட்டவராக தான் இருக்கிறார். அந்த அக்கா ரெண்டே ரெண்டு வருஷம்தான் அந்த கணவரோடு வாழ்ந்தாங்க. இன்றைக்கு வரைக்கும் தனியா அந்த குழந்தையோடு அவங்க அந்த குழந்தைய தனியா கஷ்டப்பட்டு வே அங்கேயும் இங்கேயும் ஓடி வேலை செஞ்சு அந்த பிள்ளைய பாதுகாத்து படிக்க வைக்கிறாங்க. அவங்க அம்மா அப்பா ரெண்டு பேரும் வில்லேஜ்ல இருக்கிறவங்க, ரொம்ப ஏழ்மையான குடும்பம் வேற. இவங்க தான் ஒரு எத்தனையோ இடங்களுக்கு வேலைக்கு போய் சம்பாதித்து அந்த பிள்ளைய விரும்புகிறபடி படிக்க வைக்கிறாங்க. பாருங்க, நமக்கு பிடிச்சிருக்குங்கிறத மட்டும்தான் நம்ம பாக்குறோமே தவிர தேவ சித்தம் என்ன பாருங்க. மாம்சீகமானவங்க பேரண்ட்ஸே ஒத்துக்கிட்டா கூட அவங்களுக்கு என்ன தெரியும், பிள்ளைங்களுக்கு பிடிச்சிருக்கு, நம்ம அம்மா அப்பா ரெண்டு பேர் குடும்பமும் ஒத்துக்கிட்டோம், பிள்ளைங்க சமாதானமா இருக்கு, பிடிச்ச வாழ்க்கை வாழட்டுமேன்னு சொல்லி நம்ம கட்டி வைக்கிறோம். நாம மாம்சீகமா பாக்குறோம். ஆனா தேவன் எல்லாவற்றையும் அறிந்த தேவன். அவர் எவ்வளவு தூரம் போகும், எவ்வளவு தூரம் இது நீடிக்கும், எவ்வளவு தூரம் இது நிலைக்கும், இது குடும்பம் ஸ்ட்ராங்கா தொடர்ந்து வ வருமா வராதா, அடுத்த நாலு வருஷத்துக்கு அப்புறம் என்ன சம்பவிக்கும் முதற்கொண்டு தேவனுக்கு தெரியும். அவர் நமக்கு சில எச்சரிக்கைகளை கொடுக்குறாரு. நம்ம வந்து அவருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமான்னு சொல்லிட்டோம், வெயிட் பண்ணி பார்ப்பாரு. முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு முன்பதாக சில அறிகுறிகள்லாம் நம்ம கூட பேசுறதுக்கு வார்த்தைகள் வசனங்கள் மூலமா பிரசங்கத்தின் மூலமா கூட நம்ம கூட பேச இடைப்படுறதுக்கு முயற்சி பண்ணுவாரு. நம்ம இடம் கொடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன பண்ணுவாரு, அமைதி ஆயிடுவார். உங்க விருப்பம் உங்க சித்தத்தின்படி வாழுங்கன்னு சொல்லி விட்டுடுவாரு. அப்போ நம்ம தான் என்ன பண்ணுவோம், ஒரு ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் சமாதானமா இருக்குங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகும், ஒருத்தர் என்ன பண்றாங்க, மரண போராட்டத்துல இருக்கிறாங்க, இன்னொருத்தர் என்ன பண்றாங்க, மனநலம் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வாழ்க்கை எதனால தெரியுமா, தேவ சித்தத்தை அறியாததுனால. நான் உங்களுக்கு ஒரு வசனத்தை வாசிக்க விரும்புகிறேன்.
எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாவது வசனம் வாசிக்கிறேன் பாருங்க. ஆகையால் நீங்கள் மதியற்றவர்களா இராமல் கர்த்தருடைய சித்தம் இன்னது என்று உணர்ந்து கொள்ளுங்கள். மதியற்றவர்களா, ஞானம் இல்லாம உலகத்தை மட்டும் பார்த்து, மாம்சீகத்தை மட்டும் பார்த்து, இன்னும் கொஞ்ச நாள் வாழ்க்கையை மட்டும் பார்த்து நீங்க இருந்துராதீங்க. தேவனுடைய சித்தம் என்னது என்று உணர்ந்து கொண்டு, கர்த்தாவே உமக்கு சித்தமா என்று கேட்டு அவர் உங்களுக்கு காரியம் வாய்க்க பண்ணும்போது, அவருக்கு சித்தம்னா உங்களுக்கு எல்லா காரியத்தையும் கைக்கூடி வர பண்ணுவார். சில காரியங்கள் உலக பிரகாரமா கூட கைக்கூடி வரும். ஆனா அது தேவன் சித்தம் இருக்குதாங்கிறதுக்கு அது தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம இடம் கொடுக்கணும். அதனால வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய சித்தம் இன்னது என்று உணர்ந்து கொள்ளுங்கள், உணர்ந்து செயல்படுங்கள் என்று தான் சொல்லுகிறது. உங்க வாழ்க்கை துணை நிச்சயமா நீங்க நல்லா வாழ வேண்டும், தனிமையா இருக்கக்கூடாது என்பது தேவனுக்கு சித்தம் இல்லை. நீங்க நல்லா வாழணுங்கிறது தான் சித்தம். ஆனா என்ன பண்ணணும், நீங்க தேவ சித்தத்துக்கும் கொஞ்சம் இடம் கொடுங்க. அவர் அவர் நினைப்பார் இல்லையா, உங்களை வாழ வைக்கிறது அவர் தானே, உங்களை போஷிக்கிறது அவங்க தானே, உங்களை காப்பாற்றுகிறது அவர் தானே, உங்களுக்கு எல்லா குழந்தை வரத்துல இருந்து உங்களுக்கு ஆசீர்வாதத்துல இருந்து உங்களை சுதந்திரிக்க பண்ணுகிறது அவர் தானே. அப்படி இருக்கிற பட்சத்துல அவருடைய சித்தத்தை கேட்காமல் மாம்சீகமா முடிவெடுக்கும் போது அது எப்படி ஆகுது, அழிவுக்குள்ளாக போகுது. கண்ணீரும் வேதனையுமே மிச்சம் மீதியா நிக்கிறது. அப்போ தேவ சித்தத்துன்னு போகும்போது அவர் ஒரு ஆலோசனை கொடுப்பார், இது நல்லது, இது நல்லது இல்லை, இதை நீங்க ஏற்றுக்கொள்ளலாம், இதை ஏற்றுக்கொள்ள கூடாதுன்னு சொல்லி சில ஆலோசனைகளை கொடுப்பார். அப்ப நீங்க என்ன பண்ணலாம், செயல்படலாம். எனவே தேவ பிள்ளைகளை, உங்களுக்கு வாழ்க்கை துணை ரொம்ப முக்கியம்தான். ஆனா அப்பா அம்மா ஏதாவது விருப்பம் எந்த அளவுக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்களோ, தேவனுக்கு விருப்பமாங்கிறதுக்கும் முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா உங்க வாழ்க்கை சம்பூர்ணமா இருக்கும். செபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எத்தனையோ பேர் பாதிக்கப்பட்டு திருமண வாழ்க்கையில அந்த நேர சந்தோஷத்தை மட்டும்தான் பார்த்து உள்ள நுழையிறாங்களே தவிர, என் தேவனுக்கு சித்தமா இந்த வாழ்க்கை நீடிக்குமா, நான் வா வாழ்நாள் முழுவதும் இவங்களோட வாழ்வனா, சமாதானம் இருப்பனா, சந்தோஷமா இருப்பனான்னு சொல்லி ஒருவரும் யோசிக்கிறதுல உணர்ந்து கொள்ள கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.